கரூர் நெரிசல்ல பலியான 41 குடும்பங்களை, அந்த குடும்பங்களில் உயிரிழப்புகளை சந்தித்த குடும்பத்தினரை இன்றைக்கு மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து சந்தித்திருக்கிறார்.
என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டார்.
எஸ்மா, நம்ம கருப்பன் செத்து போயிட்டாருங்க. அட எதுக்கு அதெல்லாம்? என்ன மணி அடக்கம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எடுக்கிறதுக்குள்ள நான் வந்து சேர்ந்துடுறேன். செலவுக்கு வச்சுக்கோங்க.
சாமி, நீங்க மகாராஷ்டிரா இருக்கணும்.
வாங்க வாங்க, போயிட்டு கும்பிட்டு போங்க.
பாருங்க.
ஆட என்னப்பா அது, வேண்டாப்பா. ஆட எந்திரிப்பா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கரூருக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து நீங்கள் டிஜிபி ஆஃபீஸில் கேட்டால் அவங்க வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய எஸ்பியை வந்து நீங்கள் பர்மிஷன் வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
அப்புறம் மண்டபம் கிடைக்கல. ஒரு மண்டபத்துக்கு பர்மிஷன் வாங்க வக்கீல், அது நீங்களே எப்படி தமிழ்நாடு ஆட்சி பண்ண போறீங்க? மண்டபத்துக்கு பர்மிஷன் கொடுத்த லெட்டரை காட்டுங்க, எஸ்பி கொடுத்த லெட்டரை காட்டுங்க. நாங்க வந்து தவெக அசஸ் பண்ணோம், தவெகவுக்கு வாக்கு போடணும், இவரை முதலமைச்சர் ஆக்கணும். நான் சொல்றது ஒரு மானகட்ட அரசியல்.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
போறதுக்காக அனுமதி கேட்டாருன்னு சொன்னீங்க இல்லையா? காவல்துறையில அனுமதி கேட்டிருந்தாரு, அதுல என்னென்னலாம் அவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்க?
இல்ல இல்ல சார், இங்க அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழு இதெல்லாம் நடக்க இது அஞ்சு
எனக்கு முதல்ல என்னன்னா, ஒரு இரங்கல் தெரிவிக்க அல்லது ஆறுதல் சொல்ல அல்லது கேதம் விசாரிக்க அனுமதி வேணுமாங்கிறது என் கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி.
எதனால அந்த அவங்க வீடு சின்ன தெருவா இருக்கும், குறுகல் தெருவா இருக்கும்.
இப்ப நாளைக்கு வந்து வாக்கு சேகரிக்க தேர்தலுக்காக களத்துக்கு போறாருன்னா இப்ப வீடுகளுக்கெல்லாம் போக மாட்டாரா எப்பயுமே?
சொல்றா என்ன நம்ம பேசுவே, பேசுறா ஏதாவது பேசுறா.
ஆக்சுவலா திரு விஜய் அவர்களுடைய பரப்புரை திட்டம் என்னவா இருந்துச்சு? அவர் எப்ப போக வேண்டியிருந்து கரூருக்கு நீங்க சொல்லுங்க.
அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா
இப்ப ரொம்ப ரோலிங் ஆகுது, விட்டுருங்க.
எடப்பாடி பழனிசாமி ரோட்ல கையசைச்சு மக்கள் மன்றத்தை வரலாம், விஜய் அவர்கள் கையை காட்டக்கூடாது, தலையை காட்டக்கூடாது
அப்படின்னு எங்க சொல்லியிருந்தாங்க?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்ட நெரிசல்ல நடந்தக்கூடிய நீங்க நினைக்கிற மாதிரியே விபத்தா, கோர்ட்ல சொல்ற விபத்தாவே இருக்கட்டும்.
மனுஷன் உசுரு நில மதிக்க முடியாது, போனா வராது.
ஆனா ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இப்ப 41 பேரை கூட்டு வந்து எங்க பாக்குறாரு?
தனியார் விடுதியில பாக்குறாரு.
எந்த ஊர்ல பாக்குறாரு?
எங்க சென்னையில பாக்குறாரு.
எந்த ஊர்ல பாக்குறாரு? இங்க பாதுகாப்பா அவரால போக முடியுதுல? எனக்கு ஒன்றும் புரியல சார். கரூருக்கு பாதுகாப்பா இருக்க போக முடியாதுன்னா என்னது இது?
நீ பேச மாட்டடா.
நான் என்ன கேக்குறேன்னா, கரூர் போறதுல என்ன சிக்கல் விஜய்க்கு சொல்லுங்க.
அங்க போய் ஏன் அடி வாங்குறது?
இதுதான் சார்?
கரூர் போறதுல என்ன பிரச்சனை ஒரு இருக்கட்டும் சார், நீங்க தான் பவுன்சர் வச்சிருக்கீங்க.
41 வீட்டுக்கு போகணும் சார். ஒரு ஒரு வீட்டுக்கு போறதுக்கு முதல்
சார், நீங்க தான் பவுன்சர்
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
முதல் நாள் எப்போ வந்து இதுக்கான இரங்கல் வந்துச்சு, அதுக்கப்புறம் நான்காவது நாள்ல என்ன வீடியோ வந்துச்சு,
என்ன கதையா இருக்க? ஆஹா வாஹான்னு இருக்க.
அதுக்கப்புறம் 16 நாள் நாங்க துக்கம் அனுசரிக்கிறோம், பேச மாட்டோம், எதுவும் செய்ய மாட்டோம். ஆனா இடையில எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போவோம், ஆயுத பூஜை கொண்டாடுவோம்.
தவறு. ஆயுத பூஜை யார் கொண்டாடினா?
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
எங்க கட்சியில் நடக்கலையா?
ஆயுத பூஜை கொண்டாடப்படவில்லை, அது கிடையவே கிடையாது.
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
விஜயின் பிரச்சார வாகனங்களுக்கு வாழைக்கன்று கட்டி மாலை அணிவித்து நிர்வாகிகள் பூஜை செய்துள்ளனர்.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
ஆயுத பூஜை கொண்டாடல நீங்க. ஆயுத பூஜை ஆயுத பூஜை கொண்டாடவில்லை.
யார் இல்லன்னு சொன்னா? நடந்துச்சு சார்.
நடக்கல சார்.
நடந்துச்சு.
நடக்கல. நான் எனக்கு தெரியும் சார். நடக்கல.
டேய் மைக் ஆஃப் பண்றேன். எதுக்கு? நானும்
இந்த 40 பேருக்காகவே, இந்த 40 குடும்பத்துக்காகவே நீங்க நிக்கல அப்படின்னா இந்த நாட்டுக்காக நீங்க நிப்பீங்கன்னு எப்படி இந்த மக்கள் நம்புவாங்க உங்களை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் கொடுக்கக்கூடிய
இதான் என்னன்னா சிம்பிள் இல்ல. நீங்க கட்சி நடத்துறீங்க, அமைப்பு நடத்துறீங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப போக முடியல, அவர் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்திருக்காரு, அந்த அப்ளிகேஷனை காவல்துறை நிராகரிச்சிருக்குன்னா நேரடியா நீதிமன்றத்துல அவங்க குற்றச்சாட்டுகளை வைக்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்துல அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு அவங்க வச்சிருக்காங்களா? நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல,
ஏன்னா நீதிமன்றத்துல வழக்குகள் வருது சார். இன்னைக்கு சொல்றாங்க எங்களுக்கு கடைசி நேரத்துல தான் அப்ளிகேஷன் இது அப்ரூவல் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல. இந்த குற்றச்சாட்டை அவங்க உச்ச நீதிமன்றத்திலயோ உயர் நீதிமன்றத்திலயோ ஏதாவது ஒரு இடத்துல காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்கிறதுன்னு சொல்லிருக்காங்களா?
சொல்லல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
விஜய் அவர்கள் களத்துல போனா 5 நாள் காலம் அவர் அவங்க எப்படி இருப்பாரு, எங்க தங்க போறாரு, அவருக்கான பாதுகாப்பு என்ன, மக்களோட கூட்டம் வராதா, இப்ப அந்த இடத்துல போலீஸ் வந்து தடுக்காதா, திருப்பி அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அசம்பாவிதம்
இப்ப இனிமே வெளியிலே போக மாட்டார் அவரு.
எப்படி பேசினாலும் கேட்டு போறான்.
எங்க தலைவர் வந்தா என்ன பாதுகாப்பு, அவர் எப்படி 5 ஸ்டார் ஹோட்டல்ல எப்படி தங்குவாரு, அங்க தண்ணி வசதி இருக்குமா, அங்க கரெக்டா காலையில உணவு எங்களுக்கு ஹை கிளாஸ் உணவு கிடைக்குமா, இவ்வளவு ஓப்பனா பேசுறாங்க.
இன்னொரு கேள்வி இருக்கு, நான் ஷியாமா அவர்கிட்ட கேட்டு வரேன்.
அவ்வளவு பெரிய மயிராணி ஏங்க, இதெல்லாம் செல்லாத நோட்டு, அதை பத்தி பேசி நம்ம டைம் வேஸ்ட் வேணாம்.
காவல்துறை கொடுக்கல, அரசு முடக்கிருச்சு, எங்களுக்கு கல்யாண மண்டபம் கொடுக்கல எல்லாங்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா நீதிமன்றத்துல போனா அவங்க யாரை காட்டி கொடுக்குறாங்கன்னா மதியழகனை தான் சொல்றாங்க.
நான் தான் அப்பவே சொன்னேனே, இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாதே, வில்லங்கம் புடிச்சவன் என்னைக்காவது ஒரு நாள் கம்பி என்ன வச்சிருவான்னு. கேட்டியா நீ?
ஒரு அரசியல் கட்சி ஒரு மாவட்ட செயலாளரை மாட்டி விடுது, அவர் அங்க இருந்தாரு, அந்த அடிப்படையில் சொல்றாங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
இல்ல, இது ஒரு கட்சி செய்யக்கூடிய வேலை இல்ல. ஒரு அரசியல்வாதிகள் தொண்டனை உயிர் கொடுத்து காப்பாற்றணும்.
அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
அப்ப நான் என்ன சொல்றேன், எங்க தலைவர் வருவது பிரச்சனை, எங்க தலைவர் வந்தா பாதுகாப்பு, எங்க தலைவர் வந்தா பிரச்சனை வரும்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி ஒரு கட்சி நடத்த முடியும்னு கேக்குறேன். எதுக்கு அப்படி கஷ்டப்பட்டு கட்சி நடத்தணும்?
அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும்.
எது கட்சி நடத்துறதே மக்களுக்காண்டி தான். ஆனா மக்களை சந்திச்சா எங்க தலைவருக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா, எங்க தலைவர் எப்படி குறுகலான சந்தில நடப்பாருன்னு கேட்டா அவர் எப்படி எங்க தலைவரா இருக்க முடியும்?
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஓடி ஓடி ஒளிந்தார்கள். ஓடி ஒளிந்தார்னா நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வயசான பாட்டியை பிடிக்க 3 தனிப்படையை போடுவீங்களே, ஒரு 10 படையை போட்டு பிடிக்க வேண்டியதானே?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
பரானா கேக்குறாங்க. இப்ப நீங்க எளிதா ஒருத்தரை கேட்டீங்க இல்லையா, நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வரீங்கன்னு கேக்குறாரு. கேக்குற சரியா இருக்குமா?
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார். ஆமாங்க சார்.
அப்ப 20 லட்ச ரூபாய் வாங்கிட்டு குடும்பம் பேசணும்னு சொல்லி அந்த குடும்பம் நீங்க ஆர்குமெண்ட்ல பொது வெளியில வைக்கும்
சரியா இருக்குமா? ஆர்குமெண்ட் ஒரு பொது வெளியில வைக்கும் நீங்க
ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம் அந்த வீட்டுல சாவு,
அவர் என்ன சொல்றாரு? நான் என்ன கேக்குறேன்? நான்
தங்கச்சி இறந்திருக்கு, அண்ணன் இறந்திருக்கா, 20 லட்ச ரூபாய் நாகரிகம் இருக்கா?
எல்லாருக்கும் முஸ்தபா, நான் சொல்றேன்
இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு
கட்டன் தடி அந்த மஷ்ரூம் மட்டும் அடிச்சு சாவடிக்கிறேன்.
ஜீவாவுக்கு மட்டும் இல்லங்க, எனக்கு இருக்குங்க 10 உயிர் குழந்தைங்க போயிருக்கு. எனக்கு இருக்கு அந்த கோவம், வருத்தம் இருக்கு.
அதுக்காக பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் 20 லட்சம் பாத்தீங்கன்னா
என்ன சொல்றாங்க? ஒரு நிமிஷம் விஜய் அவர்களுக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, சொல்ல வரீங்களா? சரணா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மக்களை நினைத்து கவலைப்படுகிறோம்னு சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்றேன். விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு?
இறந்து போன வீட்டுல ஓட்டை பத்தி அரசியலை பத்தி ஏன் பேசணும்னு கேக்குறாங்க சார்.
பார்த்தாரா இல்லையா?
இதையும் ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒருத்தர் வரீங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது.
அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தாரா இல்லையா? பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு? நான் மன்னிச்சவங்க தான் சொல்லிருக்காரு.
அப்படியா? எனக்கு தெரியாது. தெரியாது.
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா.
அரசியல் என்ன என்ன சொல்லிருக்காரு?
எங்க சொல்லிருக்காரு? சொல்லிருக்காரு? எங்க சொல்லிருக்காரு?
ஒருத்தர்
இல்ல நினைச்சு பேச முடியாது. எங்க நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாமே இல்ல இல்ல முஸ்தபா, முதல்ல ஒன்னு சொல்றீங்க, அப்புறம் மாத்துறீங்க, அப்புறம் ஒன்னு சொல்றீங்க.
இல்ல சார், நான் மாத்தல சார்.
விஜய் என்ன சொன்னார்?
இதுதான் நாங்க பேசப்பட்டது.
இல்ல, விஜய் என்ன சொன்னார்? மன்னிப்பு கேட்டாரா?
நான் விசாரிச்ச வரைக்கும் மன்னிப்பு கேட்டார்.
விஜய் மன்னிப்பு கேட்டாரா? யாருக்கு தெரியும்?
யார் இல்ல என்ன பண்ணாரு?
யாருக்கு தெரியும்? இல்ல யாருக்கு தெரியும்?
என்ன பண்ணாரு?
நீங்க தான் சொல்லணும்.
கூப்பிட்டு 8 அவர் பேசினார்ல.
இன்டோர் மீட்டிங் சார் தெரியாது சார்.
என்ன பண்ணாரு?
யாரை பார்த்தாரு? என்ன பார்த்தாரு?
8 அவர்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என்ன இதை கொச்சப்படுத்த என்ன இதுல வந்து கற்பிக்க விரும்புறீங்க?
யாருக்கு தெரியும்? இல்ல நீங்க சொல்லுங்க சொல்றேன். என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் கட்சி வெளிப்படையா இருக்கணும் சார். இன்றைக்கு இந்த குடும்பங்கள் வந்துச்சு, நான் பார்த்த 2 லைன் ட்வீட் போட முடியாதா?
சரி,
என்ன நீ எப்படி என்ன எல்லாமே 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 தகவல்ல செய்தி பண்ணுமா சார்?
இது தேவையில்லை சார். இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வைத்து கெட்டி பிடிச்சி நாங்க அழுது
முஸ்தபா சார், எல்லாமே தகவல்ல பண்ணுமா?
இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட கட்சியை எங்காவது பார்த்திருக்க முடியுமா?
கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு நாடகமான தேவை கிடையாது.
நான் என்ன கேக்குறேன்னா, இல்லங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இது தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம் தேவை கிடையாது.
உங்களை அடிப்படை அம்சத்தை சொல்றேன், அடிப்படை அம்சம் சொல்றேன்.
சரி,
அவர் கேள்வி கேட்கிற ஊடகத்தையும் நான் சொல்றேன். ஏன்னா எந்த ஒரு இடத்துலயும் இன்னைக்கு நாம் தமிழரோ பாஜகவோ திமுகவோ அதிமுகவோ என்ன கருத்தையும் அவங்க ஆஃப் the record சொன்னாங்கன்னா வேர்ஷன் வாங்கிட்டு வாங்க சொல்றாங்க.
இல்ல சார், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு மட்டும் தான் தகவல் தகவல். நீங்களா என்ன நினைச்சுக்கிறீங்க?
அவங்கள்ட்ட அழுது கட்டி பிடிச்சி வீடியோ பண்ணுமா?
நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா முஸ்தபா, நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, இல்ல இல்ல நான் என்ன தேவையில்லை சார்.
அவங்க அழுது கட்டி பிடிச்சி வீடியோ பண்ணுமா? அது போட முடியாது சார்.
அது அந்த அரசியல் அந்த அரசியலுக்குள்ள நாங்க இல்ல.
நான் என்ன கேட்டேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க இல்லையா, அது எனக்கு தெரியாது சார். நீங்க சொன்னீங்கன்னா உங்க கருத்தை எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான். நீங்க சொல்லுங்க, அவர் மன்னிப்பு கேட்டாரு, வேற என்ன பண்ணாரு, முஸ்தபா சொன்னா கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான். எங்களுக்கு ஆன் ரெக்கார்ட்
அதான் சொல்றேன்.
நீங்க என்ன சொன்னீங்கன்னா, முதல்ல என்ன சொன்னீங்கன்னா மன்னிப்பு கேட்டாருங்க இல்ல, அதுதான் நான் கேள்விப்பட்டேன். நீங்க அப்ப ஏதாவது உள்ள ஒரு
எனக்கு கிடைச்ச தகவல் வரைக்கும் நான் கேட்ட தகவல்,
உங்க தகவல் நான் எடுத்துக்கிறேன் சார். உங்க தகவல் நான் எடுத்துக்கிறேன்.
இதுதானே சார் பேசிக்.
உங்க தகவல் நான் எடுத்துக்கிறேன். நீங்க சொல்லுங்க, உங்க தகவல் என்ன?
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கே. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அழுது இருக்கிறாரு, கட்டி பிடிச்சி.
விஜய் என்ன பண்ணாரு சரி, ரைட்.
இதெல்லாம் இதை வந்து நீங்க வீடியோவை எடுத்து போடணும், ஷார்ட்ஸா போடணும், ஃபேஸ்புக்ல போடணும், இன்ஸ்டாகிராம்ல போடணும்.
நாங்க அதை எதுவுமே சொல்ல சார். சார் ஒரு விஷயம் சொல்லிட்டா, ஒரு விஷயம் சொல்லிட்டா முஸ்தபா ஒரு விஷயம் சொல்லிட்டா, இன்னைக்கு முதல்ல ஒரு விஷயம் கேளுங்க சார்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐடிங்க வச்சு இதை ப்ரொமோட் பண்ணணும். இந்த அரசியல் நான்
நீங்க வெளிப்படை தன்மையை, வெளிப்படை அரசியலை இங்க முன்வைக்கணும்னா குறைஞ்சபட்சம் இது அரசியல் இல்லைங்க.
இந்த விஷயத்துல அரசியல் தேவையில்லைன்னு பாக்குறோம் சார்.
என்னங்க இது? குறைந்தபட்சம் ஆறுதலுங்க, குறைந்தபட்சம் மனிதாபிமானங்க.
அந்த ஆறுதல்,
என்னங்க அரசியல் இது? இது எப்படிங்க அரசியல் இது?
இந்த ஆறுதலை கட்டி பிடித்த அழுவதை மக்களை காட்டணுமா?
என்ன பேசுறீங்க சார்? ரைட். இது எனக்கு விவாதமே உங்கள்கிட்ட முஸ்தபா மாதிரி ஒருத்தர் எப்படி விவாதிக்கிறதுன்னு தெரியல. ஷியாம்.
இதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கலாம். மேற்கொண்டு இந்த மூஞ்சில கறி பூசுற மாதிரி இருக்கு.
செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே, அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போறது தெரியாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போடாயா அந்த பக்கம்.
அவர் பேசுனா நான் கேட்டுக்கிட்டு சும்மா வாயை பண்ணிட்டு உட்காந்துருக்கேன்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
அண்ணா, என்னால் தாங்கிக்கவே முடியல. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் இருக்கோம் உங்க கூட. தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் நேற்றுலேருந்து நல்லா சாப்பிடுங்க ப்ளீஸ், நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நாங்கள் இருக்கோம்டா உங்களுக்காக. அவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரோம்ண்ணா. தயவு செஞ்சு சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஆள் ரொம்ப இழைச்சிட்டீங்க ப்ளீஸ். விஜயண்ணா, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க? நீங்கள் கண் கலங்கினாலே என்னால் தாங்கிக்க முடியாது. காலில் விழுந்ததான் சொல்கிறாங்க. உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நாங்கள் உன் மேலே உயிரே வச்சுருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.